வளமுடன். இன்றைய நாள் பதினொன்று ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு, விஷ்வாவசு வருடம் மார்கழி மாதம் இருபத்தி ஏழாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை. நல்ல நேரம் காலை ஏழு முப்பது முதல் எட்டு முப்பது வரை, மாலை மூன்று முப்பது முதல் நான்கு முப்பது வரை. ராகு காலம் நான்கு முப்பது முதல் ஆறு மணி வரை. குளிகை மூன்று மணி முதல் நான்கு முப்பது வரை. யமகண்டம் பனிரெண்டு மணி முதல் ஒன்று முப்பது வரை. சூலம் மேற்கு, பரிகாரம் வெள்ளம். சூரிய உதயம் ஆறு முப்பத்தி மூன்று. கரணம் பத்து முப்பது முதல் பன்னிரெண்டு மணி வரை. திதி இன்று பிற்பகல் ஒன்று நாற்பத்தி இரண்டு வரை அஷ்டமி, பின்பு நவமி. நட்சத்திரம் இன்று இரவு ஒன்பது முப்பத்தி மூன்று வரை சித்திரை, பின்பு சுவாதி. யோகம் இன்று காலை ஆறு முப்பத்தி இரண்டு வரை மரண யோகம், பின்பு சித்த யோகம். சந்திராஷ்டமம் இன்று இரவு ஒன்பது முப்பத்தி மூன்று வரை பூரட்டாதி, பின்பு உத்திரட்டாதி.
குள்ள குள்ளனே குண்டு வைரனே வெள்ளி கும்பனே விநாயகனே நமோஸ்துதே. விநாயகப் பெருமானுடைய மந்திரத்தை தினமும் கூறி வருவதால் சகல நன்மைகளும் கிட்டும். மேஷம் செவ்வாய் பகவான் காயத்ரி ஓம் வீரத்வஜாய வித்மஹே விக்னஹஸ்தாய தீமகி தன்னோ பௌம பிரஜோதயா.
மேஷராசி நேயர்களே, புதுவிதமான அனுபவங்கள் கிடைக்கும். விலகி நின்றவர்கள் விரும்பி வருவார்கள். எதிர்பார்ப்புகள் பூர்த்தியாகும். அலைச்சல்களில் இருந்து வந்த தடைகள் விலகும். ஆடம்பர பொருட்களை வாங்கி மகிழ்வீர்கள். தேவையற்ற பேச்சுக்களை குறைத்துக் கொள்வது நல்லது. வியாபாரத்தில் நுணுக்கங்களை கற்றுக்கொள்வீர்கள். ஆர்வத்துடன் செயல்படுவீர்கள். அதிர்ஷ்ட திசை தெற்கு. அதிர்ஷ்ட எண் ஆறு. அதிர்ஷ்ட நிறம் ஊதா நிறம். அஸ்வினி நினைத்தது நிறைவேறும். பரணி தடைகள் விலகும். கிருத்திகை நெருக்கம் உண்டாகும். நம்புங்கள், நல்லதே நடக்கும். சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க.
ரிஷபம் சுக்ர பகவான் காயத்ரி ஓம் அஸ்வத்வஜாய வித்மஹே தனுரஸ்தாய தீமகி தன்னோ சுக்ர பிரஜோதயாத்.
ரிஷபராசி நேயர்களே, தேகநலன் தொடர்பான பிரச்சனைகள் தீரும். சொந்த பந்தங்களின் ஆதரவுகள் கிடைக்கும். மனதளவில் தன்னம்பிக்கை உண்டாகும். சுற்று வட்டாரத்தில் புதுவிதமான அனுபவங்கள் உருவாகும். மாலை வழிபாட்டை மேற்கொள்வீர்கள். போட்டி பொறாமைகள் விலகும். சாதகமான நிலை ஏற்படும். நன்மைகள் உண்டாகும். அதிர்ஷ்ட திசை தென்மேற்கு. அதிர்ஷ்ட எண் ஏழு. அதிர்ஷ்ட நிறம் ஊதா நிறம். கிருத்திகை ஆதரவுகள் கூடும். ரோகிணி நினைத்தது நிறைவேறும். மிருகசிரீஷம் வளமான நாள். நம்புங்கள், நல்லதே நடக்கும். சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க.
மிதுனம் புத பகவான் காயத்ரி ஓம் கஜத்வஜாய வித்மஹே சுகஹஸ்தாய தீமகி தன்னோ புத பிரஜோதயாத்.
மிதுனராசி நேயர்களே, சந்தோஷத்துடன் செயல்படுவீர்கள். தேவையற்ற குழப்பங்கள் வந்து நீங்கும். ஆர்வத்துடன் செயல்படுவீர்கள். பொருளாதாரம் தொடர்பான பிரச்சனைகள் நீங்கும். வாழ்க்கை துணையின் ஆதரவுகள் கிடைக்கும். பெரிய மனிதர்களின் நட்புகளும் கிடைக்கும்.
எதிலும் நிதானமாக செயல்படுவது நல்லது. தன்னம்பிக்கை அதிகமாகும். அதிர்ஷ்ட திசை வடமேற்கு. அதிர்ஷ்ட எண் ஒன்பது. அதிர்ஷ்ட நிறம் மஞ்சள் நிறம். மிருகசிரீஷம் ஆர்வம் உண்டாகும். திருவாதிரை நினைத்தது நிறைவேறும். புனர்பூசம் பொறுமையுடன் செயல்படவும். நம்புங்கள், நல்லதே நடக்கும். சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க.
கடகம் சந்திர பகவான் காயத்ரி ஓம் பத்மத்வஜாய வித்மஹே ஹேம ரூபாய தீமகி தன்னோ சோம பிரஜோதயாத்.
கடகராசி நேயர்களே, சொந்த பந்தங்களுடன் இருந்து வந்த குழப்பங்கள் நீங்கும். மனம் விட்டு பேசி மகிழ்வீர்கள். நெடு நாட்களாக நினைத்த காரியம் நிறைவேறும். வண்டி வாகன சேர்க்கைகள் ஏற்படும். பணியில் கௌரவங்கள் கூடும். புதுவிதமான மாற்றங்கள் உருவாகும். ஆலய வழிபாட்டை மேற்கொள்வீர்கள். எதிலும் நினைத்தது நிறைவேறும். குழப்பங்கள் தீரும். அதிர்ஷ்ட திசை தென்கிழக்கு. அதிர்ஷ்ட எண் மூன்று. அதிர்ஷ்ட நிறம் மஞ்சள் நிறம். புனர்பூசம் வளமான நாள். பூசம் நினைத்தது நிறைவேறும். ஆயில்யம் கௌரவங்கள் மேலோங்கும். நம்புங்கள், நல்லதே நடக்கும். சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க.
சிம்மம் சூரிய பகவான் காயத்ரி ஓம் அஸ்வத்வஜாய வித்மஹே பாசஹஸ்தாய தீமகி தன்னோ சூரிய பிரஜோதயாத்.
சிம்மராசி நேயர்களே, சுப நிகழ்ச்சிகளில் கலந்து கொண்டு மனமகிழ்ச்சி அடைவீர்கள். பூர்வீக சொத்துக்களின் மூலம் அனுகூலங்கள் ஏற்படும். பெரிய மனிதர்களின் நட்புகள் கிடைக்கும். சொந்த பந்தங்களின் வருகையால் மகிழ்ச்சிகள் உருவாகும். நினைத்த காரியம் நிறைவேறும். வியாபாரத்தில் இருந்து வந்த பிரச்சனைகள் விலகும். உத்தியோகத்தில் வளர்ச்சிகள் கூடும். வருமானம் கூடும். அதிர்ஷ்ட திசை தெற்கு. அதிர்ஷ்ட எண் நான்கு. அதிர்ஷ்ட நிறம் பழுப்பு நிறம். மகம் அனுகூலங்கள் ஏற்படும். பூரம் வளமான நாள். உத்திரம் நினைத்தது நிறைவேறும். நம்புங்கள், நல்லதே நடக்கும். சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க.
கன்னி புத பகவான் காயத்ரி ஓம் கஜத்வஜாய வித்மஹே சுகஹஸ்தாய தீமகி தன்னோ புத பிரஜோதயாத்.
கன்னி ராசி நேயர்களே, தம்பதிகளுக்கிடையே அந்யோன்யம் அதிகமாகும். வழக்கு விஷயங்களில் சாதகமான முடிவுகள் கிடைக்கும். பொறுமையுடன் செயல்படவும். ஆடம்பர பொருட்களின் மீது ஆர்வம் ஏற்படும். பொருளாதாரம் தொடர்பான சிக்கல்கள் விலகும். உடன் இருப்பவர்களிடம் அனுசரித்து நடந்து கொள்வது நல்லது. உத்தியோகத்தில் வேகமாக செயல்படுவீர்கள். நட்பு வட்டாரம் விரிவடையும். அதிர்ஷ்ட திசை வடக்கு. அதிர்ஷ்ட எண் ஏழு. அதிர்ஷ்ட நிறம் நீல நிறம். உத்திரம் ஆதரவுகள் கூடும். ஹஸ்தம் நினைத்தது நிறைவேறும். சித்திரை வேகமாக செயல்படுவீர்கள். நம்புங்கள், நல்லதே நடக்கும். சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க.
நாம் சுக்கிர பகவான் காயத்ரி ஓம் அஸ்வத்வஜாய வித்மஹே தனுரஸ்தாய தீமகி தன்னோ சுக்ர பிரஜோதயாத்.
துலாம் ராசி நேயர்களே, தடைப்பட்ட வேலைகளை செய்து முடிப்பீர்கள். மனமகிழ்ச்சியும் அடைவீர்கள். தேவையற்ற பேச்சுக்களை குறைத்து கொள்வது நல்லது. சிந்தனைகள் அதிகமாகும். வண்டி வாகன சேர்க்கைகள் ஏற்படும். பொருள் வரவுகளில் இருந்து வந்த குழப்பங்கள் நீங்கும். ஆடம்பர பொருட்களையும் வாங்கி மகிழ்வீர்கள். சுபகாரிய பேச்சுவார்த்தைகள் இனிதே நிறைவேறும். ஆலய வழிபாட்டை மேற்கொள்வீர்கள். அதிர்ஷ்ட திசை தெற்கு. அதிர்ஷ்ட எண் நான்கு. அதிர்ஷ்ட நிறம் பச்சை நிறம். சித்திரை நினைத்தது நிறைவேறும். சுவாதி தடைகள் விலகும். விசாகம் கௌரவங்கள் மேலோங்கும். நம்புங்கள், நல்லதே நடக்கும். சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க.
விருச்சிகம் செவ்வாய் பகவான் காயத்ரி ஓம் வீரத்வஜாய வித்மஹே விக்னஹஸ்தாய தீமஹி தன்னோ பௌம பிரஜோதயாத்.
விருச்சிகராசி நேயர்களே, புதுவிதமான அனுபவங்கள் கிடைக்கும். நினைத்த காரியம் நினைத்த விதத்தில் நிறைவேறும். தேவையற்ற பேச்சுக்களை குறைத்துக் கொள்வது நல்லது. மேன்மைகள் உண்டாகும். எதிலும் யோசித்து செயல்படவும். தொழிலில் லாபமான நிலை உருவாகும். ஆலய வழிபாட்டை மேற்கொண்டு நிம்மதி கிடைக்கப் பெறுவீர்கள். வருமானம் தொடர்பான சிந்தனைகள் கூடும். நன்மைகள் உண்டாகும். அதிர்ஷ்ட திசை வடகிழக்கு. அதிர்ஷ்ட எண் ஆறு. அதிர்ஷ்ட நிறம் சிகப்பு நிறம். விசாகம் தடைகள் விலகும். அனுஷம் யோசித்து செயல்படவும். கேட்டை நினைத்தது நிறைவேறும். நம்புங்கள், நல்லதே நடக்கும். சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க.
தனுசு குரு பகவான் காயத்ரி ஓம் விருஷபத்வஜாய வித்மஹே கிருணிஹஸ்தாய தீமஹி தன்னோ குரு பிரஜோதயாத்.
தனுசு ராசி நேயர்களே, சுற்று வட்டாரத்தில் கௌரவங்கள் கூடும். வியாபாரத்தில் சிந்தனைகள் அதிகமாகும். பணியில் ஆதாயங்கள் உண்டாகும். விவசாயம் தொடர்பான துறைகளில் முன்னேற்றம் உண்டாகும். மனதளவில் தன்னம்பிக்கை உண்டாகும். அதி உடன் இருப்பவர்களுடன் விட்டு கொடுத்து நடந்து கொள்வது நல்லது. மேலதிகாரிகளிடம் நிதானமாக செயல்படவும். வெற்றிகள் கிடைக்கும். அதிர்ஷ்ட திசை கிழக்கு. அதிர்ஷ்ட எண் ஒன்பது. அதிர்ஷ்ட நிறம் மெரூன் நிறம். மூலம் கௌரவங்கள் கூடும். பூராடம் ஆதரவுகள் உண்டாகும். உத்ராடம் நிம்மதி கிடைக்கும். நம்புங்கள், நல்லதே நடக்கும். சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க.
மகரம் சனி பகவான் காயத்ரி ஓம் காகத்வஜாய வித்மஹே கட்கஹஸ்தாய தீமஹி தன்னோ மந்த பிரஜோதயாத்.
மகர ராசி நேயர்களே, எதிலும் சுப நிகழ்ச்சிகளில் மனமகிழ்ச்சி கிடைக்கப் பெறுவீர்கள். ஆலய வழிபாட்டை மேற்கொள்வீர்கள். ஆடம்பர பொருட்களையும் வாங்கி மகிழ்வீர்கள். வியாபாரத்தில் வருமானம் கூடும். வீட்டில் மங்களகரமான செய்திகள் ஏற்படும். பொது வாழ்வில் லாபங்கள் கிடைக்கும். சுபகாரிய பேச்சுவார்த்தைகளும் இனிதே நிறைவேறும். பணியில் கௌரவங்கள் கூடும். வேலை தொடர்பான முயற்சிகளில் லாபமான நிலை உருவாகும். தன்னம்பிக்கை கூடும். அதிர்ஷ்ட திசை தெற்கு. அதிர்ஷ்ட எண் எட்டு. அதிர்ஷ்ட நிறம் சந்தன நிறம். உத்திராடம் ஆர்வம் உண்டாகும். திருவோணம் தன்னம்பிக்கை கூடும். அவிட்டம் கௌரவங்கள் மேலோங்கும். நம்புங்கள், நல்லதே நடக்கும். சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க.
கும்பம் சனி பகவான் காயத்ரி ஓம் காகத்வஜாய வித்மஹே கட்கஹஸ்தாய தீமஹி தன்னோ மந்த பிரஜோதயாத்.
கும்பராசி நேயர்களே, எதிர்பாராத பொருள் வரவுகள் கிடைக்கும். வீட்டு விஷயங்களை மற்றவர்களிடம் பகிர்வதை குறைத்துக் கொள்வது நல்லது. பண பரிவர்த்தனைகளில் நிம்மதியான நிலை கிடைக்கும். அலை வழிபாட்டை மேற்கொள்வீர்கள். சுப நிகழ்ச்சிகளில் கலந்து கொண்டு மனமகிழ்ச்சி அடைவீர்கள். நெடு நாட்களாக நினைத்த காரியம் நிறைவேறும். வரும் காலம் தொடர்பான சிந்தனைகள் கூடும். வீட்டில் அனுசரித்து நடந்து கொள்ளவும். மேன்மைகள் ஏற்படும். அதிர்ஷ்ட திசை தெற்கு. அதிர்ஷ்ட எண் ஆறு. அதிர்ஷ்ட நிறம் ஊதா நிறம். அவிட்டம் நினைத்தது நிறைவேறும். சதயம் கௌரவங்கள் கூடும். பூரட்டாதி விட்டு கொடுத்து நடந்து கொள்ளவும். நம்புங்கள், நல்லதே நடக்கும். சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க.
மீனம் குரு பகவான் காயத்ரி ஓம் ரிஷபத்வஜாய வித்மஹே கிருணிஹஸ்தாய தீமஹி தன்னோ குரு பிரஜோதயாத்.
மீனராசி நேயர்களே, உத்தியோகத்தில் கவனமாக செயல்படவும். அலைச்சல்கள் கூடும். பணியில் விட்டு கொடுத்து நடந்து கொள்வது நல்லது. வியாபாரத்தில் பொறுமையுடன் செயல்படவும். உடன் பிறந்தவர்களின் ஆதரவுகள் கிடைக்கும்.
நிம்மதியான சூழ்நிலை ஏற்படும். போட்டி பொறாமைகள் விலகும். அதிர்ஷ்ட திசை தெற்கு. அதிர்ஷ்ட எண் இரண்டு. அதிர்ஷ்ட நிறம் வெள்ளை நிறம். பூரட்டாதி நினைத்தது நிறைவேறும். உத்திரட்டாதி நிதானம் தேவை. ரேவதி நெருக்கம் ஏற்படும். நம்புங்கள், நல்லதே நடக்கும். சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க.